ஹதீஸ் அறுபது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். எங்களிடம் நல்ல வெண்மை உடை அணிந்த நல்ல கருப்பு நிறம் முடி நிறைந்த ஒருவர் வந்தார். பயணத்தின் சுவடு கூட அவர் மீது காணப்படவில்லை. எங்களில் எவரும் இதற்கு முன்பு அவரை கண்டதில்லை. வந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் அமர்ந்தார். தன் இரு முட்டுக்கால்களையும் அவர்களின் இரு முட்டுக்கால்களையும் இணைத்தார். தன் இரு உள்ளங்கைகளை தன் இரு தொடைகள் மீது வைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், முஹம்மதே, இஸ்லாம் பற்றி எனக்கு கூறுங்கள் என்றார். இஸ்லாம் என்பது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, நிச்சயமாக முஹம்மத் அல்லாஹுவின் தூதராவார் என நீ சாட்சி கூறுவதும், தொழுகையை நீ பேணுவதும், பொருள் வரியை அதாவது ஜக்காத்தை நீ கொடுப்பதும், ரமலானில் நீ நோன்பு வைப்பதும், பயணம் செல்ல நீ சக்தி பெற்றால் காபாவை ஹஜ் செய்வதுமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நீர் உண்மையை கூறினீர் என்று வந்தவர் கூறினார். கேள்வி கேட்டவரே அதை உண்மைப்படுத்தியது கண்டு நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். ஈமான் பற்றி எனக்கு கூறுங்கள் என்று வந்தவர் கேட்டார். அல்லாஹுவை, அவனது வானவர்களை, அவனது வேதங்களை, அவனது தூதர்களை மற்றும் மறுமை நாளை நீ நம்ப வேண்டும். நன்மை தீமை இறைவனிடமிருந்து ஏற்படுகிறது என விதியை நம்ப வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நீர் உண்மை கூறினீர் என்று வந்தவர் கூறினார். இஹ்சான் பற்றி எனக்கு கூறுங்கள் என்று வந்தவர் கேட்டார். அல்லாஹுவை நீ பார்ப்பது போல் வணங்க வேண்டும். நீ பார்க்கவில்லை என்றால் உன்னை அவன் பார்க்கின்றான் என்பது போல் நீ அவனை வணங்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமை நாளை பற்றி எனக்கு கூறுங்கள் என்று வந்தவர் கேட்டார். இது பற்றி கேட்கப்பட்டவர் கேட்பவரை விட மிக அறிந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதன் அடையாளங்கள் பற்றி எனக்கு கூறுங்கள் என்று வந்தவர் கேட்டார். அடிமை பெண் தன் எஜமானியை பெற்றெடுப்பாள். காலில் செருப்பு அணியாதவன், அரைகுறை ஆடை அணிந்தவன், ஏழை, ஆடு மேய்ப்பவன் என இவர்கள் கட்டிடம் கட்டுவதில் உயர்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வந்தவர் பின்பு சென்று விட்டார்.
சிறிது நேரம் அங்கேயே இருந்தேன். பின்பு, உமரே, இப்பொழுது வந்து கேள்வி கேட்டவரை நீர் அறிவீரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹுவும் அவனது தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று நான் கூறினேன். இவர்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், உங்கள் மார்க்க செயல்களை உங்களுக்கு கற்றுத்தர உங்களிடம் வந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் எட்டு.